குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக விருச்சிக ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் குரு வக்ரமாகிறார். அந்த வக்ர பயிற்சி பலன்களை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வக்ரம் வந்து அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுதுங்க. பிப்ரவரி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நூற்று பதினஞ்சு நாள் மொத்தமாக அது வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த வக்ர நிலை இருக்க போகுது. இப்போ குரு வந்து சுப கிரகம் இல்லையா? ரொம்ப நல்ல விஷயங்கள் நல்ல காரியங்கள் லைஃப்பில் நடக்கிறதுக்கு குரு தான் ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட குரு வக்ரமாகும்போது என்ன மாதிரியான மாற்றங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்த போகிறார் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் விருச்சிகக்காரங்களுக்கு குரு வந்து ரெண்டு முக்கியமான வீடுகளுக்கு காரகனாக வர்றாருங்க. அவர் வந்து என்னென்ன வீடுகள் பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் வீடு ரெண்டாம் வீடு வந்து உங்களுக்கு தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்லக்கூடிய மூணு விஷயங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது, அதில் முக்கியமான மூணு விஷயங்கள் தனம், குடும்பம், வாக்கு. தனம்னா என்ன? தனம்னா காசு, கையில் நமக்கு வந்து போகிற சம்பளம், வேறு ஏதாவது இன்கம்மு, ரெண்ட்டு, வட்டி, இந்த மாதிரி எதெல்லாம் நமக்கு வருமானமாக கைக்குள்ளே வருதோ அதெல்லாமே வந்துட்டு தனம். குடும்பம்னா நம்மளோட இம்மீடியட் ஃபேமிலிங்க, ரத்த உறவுகள் சொல்கிறோம் இல்லையா? நம்ம அம்மா, அப்பா, தாத்தா, தம்பி, தங்கச்சி, கூட வாழ்கிறவங்க, ஒய்ஃபு, குழந்தைங்க, இவங்கெல்லாம் நம்மளோட இம்மீடியட்டான குடும்பங்கள். அப்போ இந்த குடும்பத்தையும் ரெண்டாம் வீடு குறிக்குதுங்க. அது போக வாக்குஸ்தானம்னு சொல்கிறோம். வாக்குஸ்தானம் நம்ம பேசுகிற பேச்சு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப முக்கியம். ஏன் இதை முக்கியமாக சொல்கிறேன்னா, அரசியல்வாதிகளோ அல்லது ஒரு ஒரு பத்திரிகை மீடியா துறைகள் இருக்கவங்களுக்கோ பேச்சு ரொம்ப முக்கியங்க. ஸோ பேச்சுனால நிறைய பேர் வந்துட்டு அவங்களுடைய வாழ்வாதாரமே அவங்களுடைய பேச்சு தான் இல்லைங்களா? ஸோ அந்த வாக்குஸ்தானமும் வந்துட்டு அது மட்டும் இல்லை, எல்லா நபர்களுக்குமே நம்ம பேசுகிற பேச்சு முக்கியம். ஏன்னா வாயால் கெட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கல, தவளை தன் வாயால் கெடும் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி தேவையெல்லாம் பேசி கெட்டு போகிற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க நமக்குள்ளவே. ஏன் நம்மளே சில நேரங்கள்ல அதை தெரியாமல் செஞ்சுருவோம். அப்போது அந்த மாதிரி நம்ம பேசுகிற பேச்சு ரொம்ப முக்கியம். அதனால் அந்த ரெண்டாம் வீடும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வீடு. அந்த வீட்டை வந்து குரு வந்து கண் அவரோட வீடு அது கண்ட்ரோல்டாக வச்சுருப்பார். அதுபோல் அஞ்சாம் வீடு வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வம், முன்னோர்கள், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், நம்மளுடைய இஷ்ட தெய்வம், இது எல்லாமே வந்துட்டு அஞ்சாம் வீடுங்க. அதே மாதிரி அஞ்சாம் வீடு காதல், அஞ்சாம் வீடு குழந்தை பாக்கியம், புரியுதுங்களா? அஞ்சாம் வீடு பூர்வீக சொத்து, இதெல்லாம் அஞ்சாம் வீடு. இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம். ஆனால் இது இவ்வளோ முக்கியமான விஷயமே இவ்வளோதான். உயர்கல்வி அஞ்சாம் வீடு, ஞானம் அஞ்சாம் வீடு, இதெல்லாம். அப்போ அஞ்சாம் வீடுனா சொல்லிட்டே இருக்கலாம், அவ்வளோ இருக்கு. ரொமான்ஸ் அஞ்சாம் வீடு. சரி, ஓகே. அப்போ இந்த அஞ்சாம் வீடு குரு வந்து கண்ட்ரோல் வச்சிருக்கு. அப்போ நீங்கள் கவனிச்சிங்க, ரெண்டு வீடு, ரெண்டாம் வீடு அஞ்சாம் வீடு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. சரி, அப்போ இதை தன் கண்ட்ரோலில் வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் வக்கர நிலைக்கு போகிறதுன்றது எப்படி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அவ்வளோ சிறப்பான விஷயம் கிடையாது வக்கரமாகிறது, முதல் விஷயம். இதுக்கு அடுத்தது என்னன்னா, இவர் வக்கரமாகிறது பார்த்தீங்கன்னாக்க எங்கே ஆகுறாரு? ஏழாம் வீடான ரிஷபத்திலிருந்து ஆகுறாரு. அதாவது குரு இப்போ எங்கே இருக்காரு? ஏழுல இருக்காருங்க. விருச்சிகத்துக்கு ஏழுல இருக்காரு. இப்போ ஏப்ரல் மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்ல இருந்து விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆனதுனால நன்மைகள் தான் பெருமளவு நடந்திருக்கே ஒழிய தீமைகள் அதிக அளவு நடக்கலை. ஒருவேளை ஏதாவது ஒன்று ரெண்டு தீமைகள் கடகராசி லக்னக்காரன், மன்னிக்கணும், விருச்சிகராசி லக்னக்காரங்க இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு நடந்திருக்கிற பட்சத்தில் அது குருவால இல்லை அப்படின்றத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். புரியுதா? அஷ்டமத்து சனியாலேயோ அல்லது உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது கிரக நிலைகள் தசைகள் சரியில்லாமல் போகிறதுனாலையோ ஏதாவது கெடுதல் நடந்திருக்கலாமே ஒழிய குருவால் உங்களுக்கு ஒரு கெடுதலும் இந்த ஏப்ரல்ல இருந்து இப்போ வரைக்கும் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய குரு இப்போ வக்கர நிலைக்கு போறாரு. வக்கர நிலைன்றது தன்னுடைய இயல்பான நிலையிலிருந்து சற்று ஒரு கொஞ்சம் மாறிய நிலை. உதாரணத்துக்கு நம்ம நார்மலாக இருந்தால் எப்படி இருக்கும், இப்போ பல்லு பிடுங்க போகிறோம்னு வச்சுக்கோங்க, நம்ம அனஸ்தீசியா மாதிரி ஒரு மருந்து மருந்து இன்ஜெக்ஷன் ஏதாவது போட்டாங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே தலையெல்லாம் கிருகிருன்னு இருக்கும்ல, ஒரு மாதிரி போதையா. அந்த அதை அந்த ஃபீலிங் எப்படி இருக்கு? உங்களால் இயல்பாக வேலை செய்ய முடியுமா? முடியாதுல்ல. அதைத்தான் வக்கர நிலைன்னு சொல்கிறோம். ஒரு கிரகம் வக்கர நிலைக்கு போனுச்சுன்னா அது தன் இயல்பான காரகத்துவங்களை இயல்பான வேகத்தில் இயல்பான கால நேரத்தில் செய்யாது. சற்று கால நேரத்தில் வித்தியாசம் வரும், செய்யக்கூடிய விதத்தில் கொஞ்சம் வித்தியாசம் வரும். இந்த மாதிரி சற்று மாறி இருக்கக்கூடிய விஷயத்தை தான் வக்கர நிலைன்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட குரு வக்கரமாகிறது எங்கே ஆகிறாரு? ஏழாம் வீட்டில் ஆகிறாரு. அஞ்சுக்குரியவர் ஏழில் வக்கரமாகும் போது லவ் மேரேஜ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை வந்து லவ் மேரேஜ் த திடீர்னு ஸ்டாப் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ யாராவது விருச்சிக ராசிக்காரங்க லவ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்டெப் எடுக்கிறீங்க. அந்த ஸ்டெப்பெல்லாம் கொஞ்சம் ஓகே ஜாதகம்லாம் பார்க்கலாம், சரி ஓகே பொண்ணு வீட்டில் பேசலாம் மாப்பிள்ளை வீட்டில் பேசலான்ற லெவலில் கொஞ்சம் பெற்றவங்க ஒத்து வர்றாங்களா இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு கேரக்டர் உள்ளே வந்து கொட்டையை குழப்பி அதை இல்லாமல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்குது. கவனம். முதல் விஷயம். அடுத்த விஷயம் என்ன தெரியுமா? திருமணம் புதுசாக கல்யாண நபர்கள் கணவனை பற்றி மனைவிக்கோ மனைவியை பற்றி கணவனுக்கோ ஏதாவது கடந்த காலத்தை பற்றி சில விஷயங்கள் தெரிய வரலாம். அப்படி தெரிய வர்றதுனால உங்களுக்குள்ள சில மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஆனால் கடந்த காலத்தில் நடந்தது கடந்த காலம், இப்போ என் கூட நல்லா கரெக்டாக இருக்கிறாங்களா, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறாங்களா, ஓகே அதோடு விட்டுறணும், உண்மையாக சொல்லிட்டாங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதை குடும்பத்தில் ஆயிரம் இருக்கும், கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை எடுத்துக்கிட்டு நிகழ்காலத்தை கெடுத்துக்காமல் இருக்கக்கூடிய சூழலை விருச்சிக ராசி நேயர்கள் கையாள வேண்டும். அதாவது கடந்த காலம்னா காதல் சம்பந்தமான விஷயம்தான் வரணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரு அவங்க ஃபேமிலியில் ஏதாவது ஒரு ஒரு நெகட்டிவான விஷயங்கள் நடந்திருக்கலாம், அது கூட இப்போ உங்களுக்கு தெரிய வந்திருக்கலாம். ஏதோ கடன் வாங்கி அந்த லோன் லோன் பிரச்சனைகள் பிரச்சனையாகி ஒரு வீட்டை வந்து ஜப்தி பண்ண மாதிரி ஆயிடுச்சு, அது ஒரு ரிமார்க்கு, ஸோ அதை ஏன் எங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிங்கன்னு இந்த மாதிரி சில்லி சில்லி விஷயங்களுக்கெல்லாம் வந்துட்டு மாப்பிள்ளை கூட பொண்ணு கூட தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அது மாப்பிள்ளை வீடு பெண்ணு வீடு போட்டுக்கிட்டா கூட பரவாயில்ல, அந்த பெண்ணும் அந்த ஆண்மகனும் மனசு வந்து இது பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனம். ஸோ எது நடந்தாலும் ஒரு நாலு மாதத்துக்கு அப்புறம் முக்கியமான முடிவுகளை எடுத்துக்கலாம். கல்யாண விஷயத்தில், மனைவி விஷயத்தில், கணவன் விஷயத்தில் அப்படின்ற லெவலுக்கு நீங்கள் இருந்துக்கணும். அது மட்டும் இல்லைங்க, வக்கரமாகும்போது திடீர்னு ஒரு வரன் வந்து உங்களுக்கு அமைஞ்சு எனக்கு இப்போ உடனே கல்யாணம் பண்ணணும், உடனே பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. என்ன எங்களுக்கு டைம் ஆகுது, பொண்ணு ஃபாரின் போகிறா படிக்கிறதுக்கு, இல்லை பொண்ணு வேலைக்கு ஃபாரின் போகணும், விசா வந்துருச்சு, மாப்பிள்ளை விசா வந்துருச்சு, உடனே பண்ணணும், இந்த மாதிரி அவசரப்படுத்துனாங்கன்னா கொஞ்சம் நிதானமாக யோசித்து, இல்லை அவசரப்பட வேண்டாம், போயிட்டு வரட்டும், ஒரு வருஷம் கழித்து கூட நாங்கள் வெயிட் பண்ணுறோம், பண்ணிக்கலாம், இவங்களுக்கு இவங்க தான் வேணால் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிடுங்க. அவசரத்தில் கல்யாணம் பண்ணாதீங்க. ஆனால் நீண்ட காலம் முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணி பேசி வச்சது திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, பண்ணிடலாமான்னா பண்ணிவிடுங்க, அது பண்ணலாம், தப்பு இல்லை. அது மட்டும் இல்லைங்க, இந்த குருவினுடைய வக்ர நிலை அப்படின்றது ஏழாம் வீட்டிலேருந்து உங்களுடைய லக்னம் அல்லது ராசியை பார்க்கறதுனால எண்ணங்களில் சில நேரங்களில் மாற்றம் இருக்கும். எப்பயுமே நீங்கள் ஒரு மெத்தடில் யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த வக்ர நிலை வரும்போது உங்கள் மெத்தடே கொஞ்சம் வேற மாதிரி யோசிப்பீங்க, வித்தியாசமாக. சரியா, என்னடா இவெல்லாம் இப்படி யோசிக்கிறானே அப்படின்ற மாதிரி. சரி, அப்போ அந்த எண்ணங்களில் சற்று எப்பயும் நீங்கள் யோசிக்கிற மாதிரி இப்போ யோசிக்க மாட்டீங்க. அது கொஞ்சம் உங்களுக்கே சில நேரங்களில் அது வந்து நீங்கள் இப்போ எடுக்கிற முடிவு, அந்த அந்த எண்ணங்கள் மாறி எடுக்கக்கூடிய முடிவுகள் தப்பாக இருந்து அந்த முடிவுகளை பிற்காலத்தில் பார்த்து ஐயோ அவசரப்பட்டு எடுத்துட்டோம் அந்த டைமில், இப்போ ஒன்றும் பண்ணிக்க முடியல அப்படின்ற மாதிரி வருத்தப்படக்கூடிய சூழல் வரலாம். முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஸு அல்லது மனைவி க கணவன் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்டுட்டு எடுங்க. எனக்கு இப்படி தோணுது, இது கரெக்டாக எடுக்கலாமா அப்படின்னு. அப்போ கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். புரியுதுங்களா? அதே போல் லாபஸ்தானத்திற்கு குரு வக்கர பார்வைங்க. பூர்வீக சொத்து முடிஞ்சு, கோர்ட்டு கேஸ் முடிஞ்சு, பைசல் முடிஞ்சு காசு வந்துடும், அல்லது சொத்தே கைக்கு வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது இது வந்து அவங்கவுங்க ஜாதகத்தோட தசையும் பொறுத்து தான். வெறும் கோச்சாரத்தை வச்சு மட்டும் பூர்வீக சொத்து வந்துரும்னு சொல்லிட முடியாது. இருந்தாலும் அந்த மாதிரி சொத்து இப்போ தகராறாக இருந்து முடிகிற லெவலில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இது சூட் ஆகும். புரியுதுங்களா? சரி, அதே போல் புதுசாக வந்து இந்த தொழில் தொடங்க பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, இன்ட்ரெஸ்ட் அதெல்லாம் இப்போ வரும். இப்போ தொடங்கவும் செய்வாங்க சிலர். சிலருக்கெல்லாம் இப்போ வந்து ஒரு புது ஐடியா, புது நபர்கள் கான்டாக்ட், புது ஃபண்டு எல்லாமே இப்போ வரும், தொடங்கிடுவாங்க. சரியா? தொடங்குறதெல்லாம் தப்புன்னு நான் சொல்ல வரலைங்க. ஆனால் கொஞ்சம் கூட சேர்த்துற நபர்கள், நம்ம செய்யக்கூடிய தொழிலுடைய நிலை அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு லாங் டேர்முக்கு அந்த தொழிலை கொண்டு போகிறதுக்கு உண்டான லெவலுக்கு செய்யுங்க. இப்போதைக்கு எனக்கு வருது செய்கிறேன் அப்படின்ற மாதிரி செய்யக்கூடாது. ஏன்னா அப்போ வக்ரநிலை முடியும் போது பிரச்சனைகள் வரும்போது டக்குன்னு இழுத்து மூட வேண்டி வந்துடும். ஸோ லாங் டேர்முக்கு பிளான் பண்ணி பண்ணுங்கள். முயற்சி ஸ்தானத்திற்கு குருவினுடைய வக்ர பார்வை ஏற்படுதுங்க. புதிய நபர்களினுடைய அறிவுரை, ஆலோசனை, அவங்களுடைய கான்டாக்டு, அவங்களுடைய நல்ல அதாவது உங்களை நல்ல வழி நடத்துதல், இதெல்லாமே உங்களுக்கு இந்த டைமில் ஏற்படுங்க. இருந்தாலும் எது நடந்தாலுமே முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுடைய ஆலோசனை கேட்டு அவர்களுடைய துணையோடு செய்கிறது நல்லதுங்க. சரிங்களா? சரி, இதுதான் உங்களுக்கு பெரும்பாலும் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம். இப்போ இது வந்து பொது பலன் அப்படின்றதுனால நான் உங்களுக்கு சுருக்கமாகவே முடிச்சிட்டேன். இனி அவங்கவுங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசை, அவங்க ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள், குரு எங்கே இருக்கார் முக்கியமாக, அதை பொறுத்து இந்த பலன்கள் கூட குறைய செய்யும். ஜாதகத்தை கையில் வச்சுட்டு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகம் இல்லைன்னா கீழே கமெண்ட்ஸில் நான் லிங்க் கொடுக்குறேன், நம்ம வெப்சைட் இது. அங்கே போய் உங்களோட டேட்டு, டைமு, பிளேஸ்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் வந்துடும். அதை பயன்படுத்திக்கங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது கையில் ஜாதகம் வச்சுட்டு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு செட் ஆகிருந்தால் கமெண்ட்ஸில் எழுதுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ஜாதக பலன்களோ அல்லது உங்களுக்கு எனக்கு இது வேணும் அது வேணும் இது கிடைக்குமா கிடைக்குமா அந்த மாதிரிலாம் ப ஏதாவது நீங்கள் கேள்விகள் இருந்தால் அதை கமெண்ட்ஸில் எழுதாதீங்க, பதில் தர மாட்டோம். வாட்ஸ்அப்லேயோ அல்லது ஃபோன்லேயோ நீங்கள் கூப்பிட்டு கேட்டுருங்க, உங்களுக்கு கணிச்சிட்டு பலன்கள் சொல்லலாம். இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.